Question.
India இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு சர்வதேச எழுத்தறிவு தினத்தை கொண்டாடும்போது, எந்த மாநிலம் முழு எழுத்தறிவு பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது?
Option A.
Kerala.
Option B.
Tamil Nadu.
Option C.
Himachal Pradesh.
Option D.
Karnataka.
The correct answer is.
Himachal Pradesh.
Question.
மீன்வள மானியங்கள் தொடர்பான எந்த அமைப்பின் ஒப்பந்தம் ஒரு வரலாற்றுச் சிறப்புமிக்க கருவியாகக் கருதப்படுகிறது?
Option A.
உலக வங்கி.
Option B.
சர்வதேச நாணய நிதியம்.
Option C.
உலக வர்த்தக அமைப்பு.
Option D.
உணவு மற்றும் விவசாய அமைப்பு.
The correct answer is.
உலக வர்த்தக அமைப்பு.
Question.
கூட்டு துருப்புக்கள் அணுகலை அனுமதிக்கும் பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் ஜப்பானுடன் எந்த நாடு கூட்டு சேர்ந்துள்ளது?
Option A.
Vietnam.
Option B.
Thailand.
Option C.
Philippines.
Option D.
தென்கொரியா.
The correct answer is.
Philippines.
Question.
உத்தரகண்டில் நிலையான சுற்றுலாவை ஊக்குவிக்க இந்திய அரசுக்கு நூற்று இருபத்தாறு டாலர் மில்லியன் கடனை வழங்கிய அமைப்பு எது?
Option A.
உலக வங்கி.
Option B.
சர்வதேச நாணய நிதியம்.
Option C.
ஆசிய அபிவிருத்தி வங்கி.
Option D.
புதிய அபிவிருத்தி வங்கி.
The correct answer is.
ஆசிய அபிவிருத்தி வங்கி.
Question.
உள்ளூர் நாணயங்களில் இருதரப்பு வர்த்தகத்தை எளிதாக்க இந்தியா எந்த நாட்டுடன் இணைந்து செயல்படுகிறது?
Option A.
Seychelles.
Option B.
மாலத்தீவு.
Option C.
Mauritius.
Option D.
Ilangai.
The correct answer is.
Mauritius.
Question.
சமீபத்திய அறிக்கையின்படி, இரண்டாயிரத்து முப்பத்து மூன்றாம் ஆண்டில் இந்தியாவின் விண்வெளி பொருளாதாரத்தின் திட்டமிடப்பட்ட மதிப்பு என்ன?
Option A.
பதினான்கு dollar billion.
Option B.
இருபத்து நான்கு dollar billion.
Option C.
நாற்பத்து நான்கு dollar billion.
Option D.
அறுபத்து நான்கு dollar billion.
The correct answer is.
நாற்பத்து நான்கு dollar billion.
Question.
சிறிய செயற்கைக்கோள் ஏவுகணை வாகனத்தின் S S L V தொழில்நுட்ப பரிமாற்றத்திற்காக இஸ்ரோ உடன் கூட்டு சேர்ந்துள்ள அமைப்பு எது?
Option A.
Bharat Electronics Limited B E L.
Option B.
Tata Advanced Systems Limited T A S L.
Option C.
Hindustan Aeronautics Limited HAL.
Option D.
Larsen மற்றும் டூப்ரோ எல் மற்றும் டி.
The correct answer is.
Hindustan Aeronautics Limited HAL.
Question.
விரைவுப் பாதை குடிவரவுத் திட்டத்தில் சமீபத்தில் சேர்க்கப்பட்ட விமான நிலையங்கள் எவை?
Option A.
Delhi, Mumbai, Chennai, Kolkata, Bengaluru.
Option B.
Ahmedabad, Pune, Jaipur, Lucknow, Guwahati.
Option C.
பெயரிடப்படாத ஐந்து விமான நிலையங்கள்.
Option D.
Hyderabad, Kochi, Visakhapatnam, Coimbatore, Thiruvananthapuram.
The correct answer is.
பெயரிடப்படாத ஐந்து விமான நிலையங்கள்.
Question.
ஊழலைத் தவிர்க்க அல்பேனியா எந்த முறையை பயன்படுத்துகிறது?
Option A.
A I உருவாக்கிய அமைச்சர்.
Option B.
Robot.
Option C.
Cyborg.
Option D.
ஒரு மனிதன்.
The correct answer is.
A I உருவாக்கிய அமைச்சர்.
Question.
உள்ளூர் செழிப்பை அதிகரிக்க மகாராஷ்டிரா மாநிலம் எந்த நாட்டுடன் கூட்டாளி மாநில ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது?
Option A.
ஐக்கிய இராச்சியம்.
Option B.
Germany.
Option C.
அமெரிக்க ஐக்கிய நாடுகள்.
Option D.
France.
The correct answer is.
அமெரிக்க ஐக்கிய நாடுகள்.
Question.
இரு மாநில தீர்வுக்கான ஐ நா தீர்மானத்தை ஆதரிக்க இந்தியா எத்தனை நாடுகளுடன் இணைந்தது?
Option A.
நூற்று நாற்பது.
Option B.
நூற்று நாற்பத்தொன்று.
Option C.
நூற்று நாற்பத்திரண்டு.
Option D.
நூற்று நாற்பத்து மூன்று.
The correct answer is.
நூற்று நாற்பத்திரண்டு.
Question.
J N U உடன் D R D O தனது புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் மூலம் பின்வரும் எந்த தொழில்நுட்பத்தை மேம்படுத்த இலக்கு கொண்டுள்ளது?
Option A.
உயிர் தொழில்நுட்பம்.
Option B.
அணு இயற்பியல்.
Option C.
A I, cyber பாதுகாப்பு மற்றும் N L P.
Option D.
விமானவியல் பொறியியல்.
The correct answer is.
A I, cyber பாதுகாப்பு மற்றும் N L P.
Question.
மிசோரமில் சமீபத்தில் எந்த புதிய ரயில் பாதை திறக்கப்பட்டது?
Option A.
Bairabi Sairang ரயில் பாதை.
Option B.
Lumding Badarpur ரயில் பாதை.
Option C.
Dharmanagar Agartala ரயில் பாதை.
Option D.
Guwahati Silchar ரயில் பாதை.
The correct answer is.
Bairabi Sairang ரயில் பாதை.